அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் என்று நீங்கள் யோசிப்பது எனது காதுகளிலும் கூட விழுகின்றது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றாக இல்லாதவற்றை நாம் அன்றே மறப்பதைத்தான் நன்றி என்று சொல்லியிருக்கின்றோம். ஆனால் நன்றி எனும் வார்த்தையினை அன்பு கூட்டி நீங்கள் நினைப்பீர்களானால் நிச்சயமாக வாழ்வின் ஒரு உன்னதமான இடத்திற்கு நீங்கள் நிச்சயமாக உயர்ந்திருப்பீர்கள். அன்று 5 வயதில் இருந்து தோழிகளாக நாங்கள் இருந்து உண்மையில் மிகுந்த செல்வம் செழிப்பு பெற்ற ஒரு குடும்பத்திலிருந்து பிரிந்த பொழுது எங்களுக்கான வாழ்க்கை பாடு மிகுந்த ஒரு இருட்டாக இருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். 2 இளம் குழந்தை திருநங்கைகள் தங்களது 11 வயதுகளில் எல்லாம் தங்களது குடும்பத்தை விட்டு பிரியும் பொழுது அவர்களுக்கு என்ன அறிவு இருந்து விட முடியும்? இன்று என்னால் தமிழால் பண்பட்டு யோசித்து பார்த்து பேச முடிகின்றது. அந்த குழந்தைகள் எதனை சிந்தித்திருக்கும்? வாழ்க்கையின் எதிர்கால இருட்டினில் கத்தி வீசி கடப்பது என்பதனை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அப்பொழுதெல்லாம் எனக்கான மன நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஊட்டி என்னை வளர்த்தவள் தான் எனது தோழி. அந்த நன்றியையும் உங்களது தோழமையையும் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன். அன்று எங்களது கரங்களில் எதுவுமே கிடையாது. வெறும் கைகளை நாங்கள் வைத்துக்கொண்டு வெளியே வந்தோம். இன்று என்னை எத்தனையோ பட்டங்களை சொல்லி மிக அழகாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய வர்ணனையாளர் என்னை குறிப்பிட்டார். இந்த நமது தாய் நாட்டின் மிக உயரிய விருதாகிய பத்மஸ்ரீ என்று கூறினார். நம்மை வளர்த்தெடுத்த தமிழ்நாட்டின் கலைமாமணி என்று கூறினார். எத்தனையோ பட்டங்கள் என் முதுகிற்கு பின்னால் அணிவகுத்து நின்றாலும் கூட நான் ஒரு தமிழ் மகள் என்பதுதான் எனக்கு உலக அரங்கினில் ஒரு உயர்ந்த பீடத்தை கொடுத்திருக்கின்றது என்பதனை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அன்று கரங்களில் எதுவும் இல்லை, என்னால் எதுவும் முடியாது. அதிலும் நாங்கள் ஒரு திருநங்கைகள் எனும் பொழுது எப்படி எங்களால் எழுந்திருக்க முடியும்? அப்பொழுதுதான் எங்கோ காற்றிலிருந்து ஒரு இனிமையான பாடல் எங்களை தட்டி நிமிரச் செய்தது. எங்களது கண்களுக்கான ஒரு ஒளியை கொடுத்தது, எங்களது குரல்களுக்கான ஒரு வீரியத்தை கொடுத்தது, எங்கள் உடல்களுக்கான ஒரு சிலிர்ப்பை கொடுத்தது. அந்த பாடலை எழுதியவர் யார் என்று எனக்கு தெரியாது. வெகு காலமாக அந்த பாடலை நான் முணுமுணுத்தபடியே இருந்தேன். அந்த பாடலின் வழித்தான் நீ வாழ வேண்டும் என்று சக்தி என்னை வழிகாட்டினாள். மிக புகழை அடைந்தோம், வெற்றிகளை அடைந்தோம். ஒரு நாள் எங்களுக்கான ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பினை விடுத்தவர்கள் அந்த பாடலை எழுதியவரின் குடும்பத்தார். அந்த பாடகர் யாரென்றும் எனக்கு தெரியாது. அவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பதும் கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த குடும்பத்தினர், எங்கள் குடும்பத்திற்கான இந்த பாடலை நீங்கள் உலகம் முழுவதும் பரப்பி வருகின்றீர்கள், அதனால் அதற்கான முதல் தங்க பதக்கத்தை நாங்கள் நிர்மாணித்திருக்கின்றோம். அதை வேறு எவருக்கும் நாங்கள் கொடுக்க விரும்பவில்லை. உங்களுக்குத்தான் அந்த கவிதைக்கான முதல் தங்க பதக்கத்தினை வழங்கவிருக்கின்றோம் என்று எனக்கு வழங்கிய பொழுது அன்றுதான் எனக்கு தெரியும் அந்த பாடலை எழுதியவர் ஈரோடு கவிஞர் தாராபாரதி என்பது. அந்த கவிதையின் வரி என்னை தட்டி எழுப்பியது. நிச்சயமாக இங்குள்ள தோழர்கள் நிச்சயமாக அந்த பாடலை அவதானித்திருப்பார்கள். வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். இனி மீத வரிகளை தாராபாரதி கவிஞர் இளமையிலேயே எழுதி தீர்த்துவிட்டு மறைந்த அந்த பெருமானுக்காக நான் நடனத்தின் வாயிலாக உங்களை தட்டி எழுப்ப இருக்கின்றேன். இனிமேல் என்னால் எது முடியும், என்னால் முடியவில்லையே, எனக்கு வசதிகள் இல்லையே, என்னால் இயலவில்லையே என்ற வார்த்தைகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு என்னால் முடியும், அன்று ஒரு திருநங்கை வந்து இங்கு ஆடை காட்டி உணர்த்திவிட்டு சென்றிருக்கின்றார் என்ற எண்ணங்களை உங்கள் மனதில் தேக்குங்கள். நிச்சயமாக உங்களால் எதுவும் முடியும் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இதோ உங்களுக்காக தாராபாரதியின் கவிதை.
வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். வெறும் கை என்பது மூடத்தனம், வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். மூலையில் கிடக்கும் வாலிபனே, மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகில் வேலை தேடுகின்றாய். மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகில் வேலை தேடுகின்றாய். பாலைவனம்தான் வாழ்க்கையென, பாலைவனம்தான் வாழ்க்கையென, வெறும் பல்லவி எதற்கு பாடுகின்றாய்? வெறும் பாலைவனம்தான் வாழ்க்கையென, வெறும் பல்லவி எதற்கு பாடுகின்றாய்? மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகில் வேலை தேடுகின்றாய். பாலைவனம்தான் வாழ்க்கையென வெறும் பல்லவி எதற்கு பாடுகின்றாய்? வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? நீ இருட்டை கிழிக்கும் வெளிச்ச நீ இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று, இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று. நீ எங்கே கிழக்கென தேடுவதா? நீ எங்கே கிழக்கென தேடுவதா? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? நீ இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று, இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கீற்று. நீ எங்கே கிழக்கென தேடுவதா? நீ எங்கே கிழக்கென தேடுவதா? வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். விழி விழி உன் விழி நெருப்பு விழி, விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா, எழு தோழா, எழு எழு தோழா உன் எழுச்சி, எழு எழு தோழா உன் எழுச்சி இனி எழு எழு தோழா உன் எழுச்சி இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி, இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி. விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா உன் எழுச்சி, எழு எழு தோழா உன் எழுச்சி இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி. வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். தோள்கள் உனது தொழிற்சாலை, தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடம் எல்லாம் மலர்ச்சோலை. தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடம் எல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கு இல்லை, தோல்விகள் ஏதும் உனக்கு இல்லை. இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை. தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடம் எல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் உனக்கு இல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை. வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், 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 உன் கைகளில் பூமி சுழன்று வரும்.
என்று இங்கு விற்கும் சுவையான பண்டங்களை வாங்கி தின்றுவிட்டு நண்பர்களுடன் குதூகலித்து நேரத்தை போக்கிவிட்டு வீட்டில் அம்மா சமைத்து வைத்திருக்கும் வெள்ளாட்டங்கறியையும் இட்டலியையும் அல்ல என்றால் தேனி மாவட்டத்தில் எந்த கடையில் அதிகமாக கூட்டம் இருக்குமோ அங்கு இருக்கும் கொத்து பரோட்டாவையோ சாலனாவையோ சுவைக்கப் போவதில் பெருமை இல்லை என் தேனி வீரர்களே. உங்களது வீரம் இங்கிருக்கின்றது, உங்களது மாண்பு இங்கிருக்கின்றது, உங்கள் அறிவின் விளக்கம் இங்கிருக்கின்றது. வெற்றியின் உவகையை அடைந்த பிறகுதான் ஒவ்வொரு தமிழனுக்கும் இங்கு உள்ள ஐம்பான் சுவையின் இன்பங்களை நுகரும் உரிமை இருக்கின்றது என்பதனை எந்த தமிழன் உணர்கின்றானோ அவன் மாத்திரம்தான் தன்னை தமிழன் என்று கூறிக்கொள்ள முடியும். அதை தவிர்த்து தமிழை மறந்தவர்கள் எவரும் தன்னை தமிழன் என்று கூறிக்கொள்ள முடியாது. அதனால்தான் இந்த தேனி மாவட்டத்தில் வழக்கம் போல எங்களது பரதநாட்டிய உலகில் ஆடிவரும் கடவுளர்களின் பாடல்களை நான் எடுத்துக்கொள்ளாமல் உங்களுக்கு அணுக்கமான பாடல்களை நான் தெரிவு செய்து எனது பக்க கலைஞர்களுடன் நான் வழங்கி வருகின்றேன். உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒவ்வொரு பாடலுமே உங்களது இல்லத்திற்கு செல்லும் பொழுது உங்கள் மனதை வருடி கொடுத்து இன்று இரவு நீங்கள் படுக்கும் பொழுது அல்லது படுத்திருக்கும் பொழுது எனது சலங்கையின் நாதம் கேட்குமாக இருந்தால் அந்த வெற்றி உங்களது ஆட்சியருக்குத்தான். எங்களது நடனத்தை பார்க்க வேண்டுமென்றால் நிச்சயமாக மெட்ரோபாலிட்டன், காஸ்மோபாலிட்டன் நகரங்கள் என்று சொல்லக்கூடிய சென்னையிலோ மும்பையிலோ கல்கத்தாவிலோ அல்லது புதுடில்லியிலோ தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த அரங்குகளில் எல்லாம் மிக உயர்ந்த கட்டணங்கள். உங்களால் அந்த வாசப்படியை கூட எட்டுவதற்கு முடியாது. அதற்கான தகுதிகளை பற்றி நான் பேச வரவில்லை. நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? இங்கு எனக்கு வேலை இல்லை, இங்கு எதுவும் எனக்கு புரியாது, அதனால் எனக்கு பறையாட்டமும் குத்துப்பாட்டும் போதும் என்ற அளவில் இருந்து விடுவீர்கள். ஆனால் தமிழர்களே, எங்கோ பிறந்த கண்ணகி என்பவளுக்கு இந்த தமிழகத்தில் வேறு எங்கும் இடங்கள் கிடைக்காமலா ஒற்றை சிலம்பை தொலைத்து விட்டுட்டு தலைவிரி கோலமாக உங்கள் தேனி மாவட்டத்தை தேடி தேடி வந்திருப்பாள். அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு அடைக்கலம் கொடுத்த நீங்கள், அவளுக்கு வானூர்தியை காட்டி கொடுத்த நீங்கள், அவளும் கோவலனும் வானுலகம் எய்வதற்கு காரணமாக இருந்த நீங்கள் தமிழை படிக்காமல், தமிழை நுகராமல், உங்கள் ஆட்சிய ரகத்தை கரம் பிடிக்காமல் இருப்பதில் என்ன நியாயம் இருந்துவிட முடியும்? மதுரைக்காரி வந்துதான் இப்பொழுதும் இந்த குழந்தைக்கு பால் புகட்ட வேண்டுமா? அதனால் சிந்திப்போம், செயல்படுவோம், தமிழால் வெற்றியடைவோம். இப்பொழுது மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் ஒரு அழகான பாடல். நிச்சயமாக இந்த பாடலும் கூட உங்களுக்கு அறிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று நான் எனது சிற்றறிவில் ஏற்றிக்கொள்கின்றேன். ஏனென்றால் இன்று பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம் என்று எத்தனையோ நாம் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட பெண்களின் சுதந்திரம் 50 விகிதத்தில் நாம் தருவதற்கு தயாராக இல்லை. அதற்கும் கீழேயான எண்ணிக்கையிலும் கூட கொடுத்த பாடில்லை. ஆனால் அன்றே பாவேந்தர் பாரதிதாசன் அந்த பெண் குழந்தைக்கு தானே ஒரு பெண் தாயாக இருந்து தனது பெண் குழந்தை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று நினைத்ததனை இந்த காவடி சிந்து பாடலின் வாயிலாக சொல்லுகின்றார். நிச்சயமாக இங்குள்ள தாய்மார்கள் மாத்திரமல்ல, தகப்பன்கள் கூட தாயின் சாமியாக ஆகி உங்கள் பெண் குழந்தைக்கான சுதந்திரத்தை, கல்வியை, அவளது வாழ்க்கைக்கான ஒழுங்கை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இன்னும் கூட ஒருபடி மேலே சென்று சொல்ல விரும்புகின்றேன். உங்களது மாவட்ட ஆட்சியரான அன்பு சகோதரி திருமதி சஜீவனா அவர்களது தாயார் ஒரு காலத்தில் நான் இப்பொழுது பாடப்போகும் பாடலை ஆடியிருப்பாரோ அல்லது எண்ணியிருப்பாரோ அல்லது பாரதிதாசனின் கவிதை துண்டு நமது பாலகிருஷ்ணன் IAS அவர்களின் வாயிலாக அவரது தாய்மண்ணில் விழுந்திருக்குமோ என்று எனக்கு தெரியாது. இதோ.